நம்ம குழந்தைகள் நல்லா கை தட்டுங்க. இது வரைக்கும் எங்காவது கல்யாண பாட்டுக்கு ஆடி இருக்கிறீங்களா? திருமண பாட்டுக்கு, திருமண பாட்டுக்கு ஆடி இருக்கிறீங்களா?
பாட்டு தெரியல.
கல்யாணம் பண்ற பாட்டுக்கு இது வரைக்கும் ஆடி இருக்கீங்களான்னு கேட்டேன்.
இப்போ ஆடின பாட்டாங்க? ஆ, ஆடி இருக்கும்.
ஆடி இருக்கிறீங்களா? சரி, நேரம் ஆகி போச்சுங்க, முடிச்சிடுறேன். நேரம் குறைஞ்சிருச்சுங்க.
தலைவருங்க வரவும்.
இது என்ன பாட்டுன்னு தெரியுமில்லைங்க? இப்போ பாட்டு கேட்டீங்களா? என்ன பாட்டு? ஒரு கல்யாண பாட்டு. எந்த கல்யாணம்? கல்யாண பாட்டுங்க. எந்த கல்யாணம் பண்ண பாட்டு இது? கவனிச்சிங்களா? பொன்னருக்கும் சங்கருக்கும் கல்யாணம் நடந்தது. அந்த காட்சியை தான் இந்த பாட்டில் பாடினா. பொன்னருடைய மனைவி வேறு, சங்கருடைய மனைவி வேறு. பாட்டில் பாடன்னு சொல்லுங்க. அண்ணமார் சாமிகளுடைய மனைவிமார்கள் பெயர் யார் சொல்றீங்க? ஆஹா,
பச்சாய் பவளாயிங்க.
கையை தட்டுங்க. முத்தாயி பவளாயி ரெண்டு பேர் தான் மனைவிமார்கள். பொன்னருக்கு சங்கருக்கு கல்யாணம் நடந்தது. இப்போ நேரம் குறைஞ்சிருச்சுங்க. இப்போ காளிங்கராயுடைய அம்மா அப்பா பேர் சொல்லுங்க, நிறைவு பண்ணிடலாம். காளிங்கராய கவுண்டருடைய அம்மா அப்பா பெயர் எங்க? நீ சொல்கிறிய சாமி வர்றது உனக்கு தெரிஞ்சது சொல்லு, அதை பற்றி என்ன?
கந்தசாமி கவுண்டர்.
கந்தசாமி கவுண்டரா? அப்புறம் அம்மா பேர்
அது தெரியல.
நீயே நினச்சி சொல்கிறியா?
இல்லை இல்லை, ஃபோனில் பார்த்தேன்.
இப்போ எல்லாத்துக்கும் போனதான். கந்தசாமி கவுண்டர் இல்லை, நஞ்சைய கவுண்டர் அவங்க அப்பா பேர். அம்மா பேர் பாப்பாயம்மாள். நல்லா தெரிஞ்சுங்க. நஞ்சைய கவுண்டருக்கு பாப்பாயம்மாளுக்கு 8வது மகனாக பிறந்தவர் தான் காளிங்கராயர். அதுக்கு முன்னாடி 6 பேர் பிள்ளைங்க, அப்புறம் ஒரு பையன், இவர் கடைசி. என்றைக்கும் 8வதாக பிறக்கிற பையனுக்கு திறம் அதிகம், கடைக்குட்டிக்கு என்றைக்குமே திறம் அதிகம். அதனால தான் அவர் என்ன பண்ணார்? வாய்க்காலையே வெட்டினார். வாய்க்காலை வெட்டிட்டு என்ன பண்ணார்? இந்த தண்ணியை நான் தொடமாட்டேன்னு சொல்லிட்டு விட்டுட்டே போயிட்டார். யாருக்கு வரும் அந்த மனசு? வருமா? நம்மளுக்கு வருமா? அது உண்மையான தியாகம்.
அப்படி இவ்வளவு நேரம் மிக பொறுமையாக இருந்து இந்த கொங்கு பண்பாட்டு இசை நிகழ்ச்சியை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும், இதற்கு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த கொங்கு தீரன் சின்னமலை பேரவை காளிங்கராயன் நண்பர்கள் அறக்கட்டளைக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எல்லோருடைய வாழ்விலும் ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முன்னோர்கள் ஆசியோடு முசியாமல் வாழ்ந்திருக்க, 16 பெற்று பெருவாழ் வாழ்ந்திருக்க, வந்திருக்கின்ற எல்லோரும் வாழ்த்துரைக்க, குலதெய்வங்கள் அருளோடு நீங்கள் எல்லாம் பல்லாண்டு காலம் பல வளங்கள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த புலவர் தமிழரசன் மாமா, மாப்பிள்ளை கவிபாரதி, கலையரசி சர்விகா, செல்வி சைதன்யா அனைவருக்கும் அறக்கட்டளை சார்பாக வாழ்த்துகின்றோம். அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு. புலவர் தமிழரசன் அவர்களுக்கு தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக பழையகோட்டை கவிபாரதி மாப்பிள்ளை அவர்களுக்கு தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்ததாக கலையரசி சர்விகா அவர்களுக்கு அறக்கட்டளையின் செயலாளர் ரயில்வே பழனிசாமி அவர்கள் பொன்னாடை போட்டு நினைவு பரிசு வழங்குவார்கள். அனைவரும் கொஞ்சம் கைதட்டுங்க உற்சாகமா. அடுத்ததாக மழலை பேச்சாளர் செல்வி சைந்தவி அவர்களுக்கு அறக்கட்டளையின் பொருளாளர் கோபால் அவர்கள் பொன்னாடையை போட்டு நினைவு பரிசு வழங்குவார்கள். நன்றி. அடுத்த நிகழ்வு.